இப்போ நம்ம பார்க்க போகிறது நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்டில் promissory note, bill of exchange, cheque இந்த மூணு தான் நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்டுங்கள நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்லியிருக்காங்க. செக்ஷன் 13ல் என்ன சொல்லுவாங்க? Promissory note, bill of exchange or cheque payable either to the order or the பேரர்னு. அப்போ ஒன்றுன்னா பார்க்கலாம். ப்ராமிசர் நோட்டை பற்றி முதல்ல பார்க்கலாம். ப்ராமிசர் நோட்னா என்ன அப்படின்னு இதுக்கு ஒரு மாடல் கொடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் இந்த வீடியோ கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு பாக்கெட்லேருந்து ஒரு 1 ருபி நோ, இது ஏதாவது ஒரு ருப்பி நோட்டை கையில் எடுங்க. ஒரு நோட்டில் என்ன எழுதியிருக்கு, ரிசர்வ் பேங்க் கவர்னர் என்ன எழுதுறாரு, அது எல்லாரும் பார்த்துருப்போம். இருந்தாலும் நீங்கள் எடுத்து கையில் எடுத்து வச்சுட்டு பாருங்கள் அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு. என்ன எழுதியிருக்குங்கிறத நான் வாசிக்க ஒரு நோட்டில் இருந்து. I promise to pay the bearer the sum of rupees 500 rupees. I promise to the bearer the sum of 500 rupees signed by the Reserve Bank Governor. இதுதான் ப்ராமிசர் நோட்டு. ப்ராமிசர் நோட்டுக்கு என்ன டெஃபனிஷன்னு செக்ஷன் 4ல் சொல்லுவாங்க. இப்போ கையில் ஒரு நோட்டை கையில் வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ என்ன எழுதியிருக்குன்னு பார்த்துட்டோம். இது என்ன ப்ராமிசர் நோட்னா என்னென்ன செக்ஷன் 4 டிவைட் பண்ணாங்கன்னா, a promissory note is an instrument in writing containing an unconditional undertaking, signed by the maker to pay a certain sum of money only to the order of certain person or to the bearer of the instrument. திரும்ப ஒன்று நான் பார்க்கலாம். A promissory note is an instrument should be written. ஓரலா சொன்னா இல்ல. Promissory note is an instrument in writing, அதை எழுதியிருக்கணும். Instrument in writing containing an unconditional undertaking, undertake to pay. இதுல என்ன சொல்லுவாங்க, ரிசர்வ் பேங்க் கவர்னர் என்ன சொல்லியிருக்காரு? I promise to pay அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்டர்டேக்கிங் என்ன அண்டர்டேக்கிங்? நான் கொடுக்கன்னு உறுதி சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ அன்கண்டிஷனல் அண்டர்டேக்கிங். இதுல ஏதாவது கண்டிஷன் இருக்கா? இல்லை. நான் உனக்கு 500 ரூபா தாரேன்னு ஒருத்தன் எழுதி கொடுத்து ஆஃப்டர் my marriage அப்படின்னு எழுதுனான்னா அது கண்டிஷனல், அது ப்ராமிசர் நோட்டு இல்லை. இது எங்க அப்பா இறப்புக்கு பின்னால உனக்கு 1000 ரூபா தாரேன் அப்படின்னு சொன்னாங்கன்னாலும் அதுவும் இல்லை, அதுவும் conditional. Should be unconditional. Unconditional undertaking to pay. I promise to பேன்னு சொல்லுதாரு, அது அன்கண்டிஷனல் அண்டர்டேக்கிங். ப்ராமிஸ்னு சொன்னா அண்டர்டேக்கிங், அதைத்தான் promise note. Unconditional undertaking to pay.
Signed by the maker, அதில் கீழே கையெழுத்து போட்டிருக்கணும். இதில் ரிசர்வ் பேங்க் கவர்னர் கீழே கையெழுத்து போட்டிருக்காரு. Signed by the maker to pay a certain sum of money. இதில் ரிசர்வ் பேங்க் கவர்னர் என்ன சொல்லுதாரு? To pay a sum of 500 rupees அப்படின்னு 500 நோட்டில் சொல்லுதாரு. 1000 ருபீஸ் நோட்டில் பே 1000 சொல்லுவார். 2000னா 2000 எழுதுவார். அப்போ pay a sum of money. இதில் வரும்போது I promise to deliver 500 bags of rice. இது ப்ராமிசர் நோட்டு இல்லை. ஏன்? அதில் சம் ஆஃப் அப்படின்னு வரல, பணமாக தான் கொடுத்துருக்கணும். லீகல் மணியாக இருந்தால் தான் அது ப்ராமிசரி நோட்டு அப்படின்னு வருது. Sum of money to or to the order of a certain person or the bearer. ஒரு ஆளுக்கு கொடுக்கன்னு சொல்லுதாங்க, அல்லது அவர் யாருக்கு சொல்லுதாரோ அவருக்கு அது, அல்லது யார் கையில் வச்சிருக்கானோ அவனுக்கு. I promise to pay A or order அப்படின்னா நான் ப்ராமிஸ் பண்ணுதேன் ஏக்கு பணம் கொடுக்கன்னு, இல்லை ஏ யாருக்கு சொல்லுதாரோ அவருக்கு பணம் கொடுக்கணும். ஆர்டர்னா என்ன? ஏ ஆர்டர் கொடுப்பார், பே டு சி அப்படின்னு எழுதி கீழே கையெழுத்து போட்டோம்னா that is an order. அப்போ யாருக்கு கொடுக்கணும்? இந்த ஆளு ப்ராமிஸ் பண்ணவர் சிக்கு கொடுக்கணும். அப்போ ரூல் என்ன சொல்லுது? Pay to a certain person to certain sum of money to certain person or bearer or order. அவர் சொல்லுதவருக்கு அல்லது யார் கொண்டு வரணும் அவருக்கு. இந்த ரிசர்வ் பேங்க் நோட்டில் என்ன எழுதியிருக்காங்க? இன்னும் ஒரு தடவை கூட வாசிக்க. I promise to pay the bearer the sum of 500 rupees. இவர் பேரருக்கு கொடுக்கன்னு எழுதியிருக்காரு. இது ப்ராமிசர் நோட். இதே மாதிரி தான் ப்ராமிசர் நோட்டில் பேரராகவும் எழுதலாம், ஆர்டராகவும் எழுதலாம் அப்படிங்கிறது. நான் ஒரு தடவை கூட சொல்லுதான், ப்ராமிசர் நோட்டுன்னா it is an unconditional order. Promissory note is an instrument writing எழுதியிருக்கணும். அன்கண்டிஷனல் அண்டர்டேக்கிங் டு பே, நான் கொடுக்கன்னு சொல்லணும், அதில் கண்டிஷன் ஒன்றும் வச்சிருக்க கூடாது. Signed by the maker, sum வந்து செட்டனாக இருக்கணும், யாருக்கு கொடுக்கணுங்கிறது உறுதியாக சொல்லியிருக்கணும். இந்த 5 கண்டிஷன் இருந்திருந்தால் அதை ப்ராமிசர் நோட்டு. ஆமாம், இப்போ நம்ம இந்த நோட்டை பற்றி பார்த்தோம். இந்த எல்லா கண்டிஷனும் இந்த ரூபா நோட்டுக்கு ஒத்து போகுது, அப்போ இது நெகோஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டான்னு கேட்டால் அதுக்காக தான் செக்ஷன் 4ல் ஒரு கிளியராக சொல்லிட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, a promissory note is an instrument in writing, not be a bank note or currency note. இந்த டெஃபினிஷனுக்குள்ள ரூபா நோட்டை கொண்டு வராதா, இது ஒரு எக்ஸம்ஷன் ஆயிட்டு. ரூபா நோட்டு வந்து exception. What is currency note, what is bank note? Bank நோட்டுன்னா 2 ரூபா 1 ரூபாய்க்கு மேலே உள்ள நோட்டுகள். 1 ரூபா நோட்டு வந்து கரன்சி நோட்டு. 1 ரூபா நோட்டை இஷ்யூ பண்ணக்கூடியது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, பேங்க் நோட்டை இஷ்யூ பண்ணது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அதனால தான் bank note or a currency நோட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அது இதுக்குள்ளே வராது அப்படின்னு. இதுக்குள்ளே வந்தால் என்ன ஆகும்? நெகோஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு என்ன கேரக்டரு?
யார் கையில் வாங்குதானோ அவன் good faith negligence for consideration வாங்கியிருந்தான்னா அவனுக்கு உரிமையாக இருக்கும். அப்போ ஒருத்தன் ஒரு வீட்டில் திருடிட்டு போவான், திருடிட்டு போய் வேற ஒருத்தர் கடையில் பொருளை கொடுத்து பணத்தை கொடுத்து வாங்கினாங்கன்னா அவன் என்ன ஆகான், அவன் குட் ஃபெய்த்தில் வாங்கினா எனக்கு நல்ல ரைட் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் அதுக்கு ஒரு எக்ஸம்ஷன் கொடுத்தாச்சு. ப்ராமிசர் நோட்டில் நீங்கள் பேங்க் நோட்டை சேர்த்துறாதீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு எக்ஸப்ஷன் எழுதியாச்சு. இப்போ நம்ம இதனோட கேரக்டர்ல பார்த்துட்டோம். ஒன்று வந்து மஸ்ட் பி இன் ரைட்டிங் எழுதியிருக்கணும். ரெண்டாவது எக்ஸ்பிரஸ் ப்ராமிஸாக இருக்கணும். அது ரிசீட் ஃபார் மணியாக இருக்கக்கூடாது. நான் உனக்கு 300 ரூபாய் கொடுக்க வேண்டும் அப்படின்னு எழுதி கொடுத்தா இல்லை, நான் உனக்கு 300 ரூபாய் கொடுப்பேன் என்று உறுதி கூறுகிறேன்னு சொன்னால் அது ப்ராமிசர் நோட்டு. ப்ராமிஸ் இருக்கணும். ரெண்டாவது அந்த ப்ராமிஸில் ரிசீட் ஆஃப் மணியை சேர்த்துக்கிட முடியாதுன்னா 500 ரூபாய் உன்னோட பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு எழுதி கொடுத்தாங்க, இல்லை 500 ரூபாய் பெற்றுக்கொண்டேன் 5 மாசத்தில் திருப்பி தருகிறேன் அப்படின்னு எழுதினாலும் கிடையாது. அதில் there should be an undertaking to pay அப்படின்னு இருக்கணும். Undertaking should be unconditional, sign by the person. Words and figures மாறி இருந்தோன்னா என்ன செய்யணும் அப்படின்னு செக்ஷன் 18 சொல்லுவாங்க. அது வேர்ட்ஸில் இருக்கதை நீ கொடுத்தா போதும் அப்படின்னு. இந்த கண்டிஷன் போக ஒரு கேஸு பத்ருனிசா வெர்சஸ் வாசுதேவ், இந்த கேஸில் ஒரு டீட்டெயிலும் கூட சொல்லுவாங்க. ப்ராமிசர் நோட்னா மெயின் சப்ஸ்டன்ஸ் தான் அதான் இருக்கணும். நீ வேற ஏதாவது விஷயம் எழுதிட்டு அதுக்கு நடுவில் இதை எழுதினேன்னா அதை ப்ராமிசர் நோட்டுன்னு எடுக்க முடியாது. இன்டென்ஷன் வந்து அதை ப்ராமிசர் நோட்டாக இருக்கணும் அப்படின்னு அவங்க 3 கண்டிஷன் சொல்லுவாங்க. மெயின் சப்ஸ்டன்ஸ் அதான் இருக்கணும், வேற கான்ட்ரடிக்டரி மேட்ரு சம்மந்தமில்லாத விஷயங்கள் அதுக்குள்ளே எழுதியிருக்கக்கூடாது, இன்டென்ஷன் வந்து ப்ராமிசர் நோட்டாக இருக்கணும். உதாரணத்துக்கு ஒருத்தர் லெட்டர் எழுதாரு, நான் உங்ககிட்ட 500 ரூபா வாங்கியிருக்கேன், அந்த 500 ரூபாய் 3 மாதம் கழித்து திருப்பி தரேன் அப்படின்னு எழுதிட்டு அது கூட இவன் வீட்டு விஷயம்லாம் எழுதுனா அந்த லெட்டரை கொண்டு போய் இதான் ப்ராமிசர் நோட்டுன்னு சொன்னால் ஏற்றுக்கிட மாட்டாங்க. இதான் மெயினாக இருக்கணும் அப்படிங்கிற ப்ராமிசர் நோட்டு. இனி செக்கும் பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சையும் பார்க்கலாம். செக்கும் பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சும் முதல்ல செக்கை பற்றி பார்க்கலாம். ஏன்னா எல்லாரும் cheque பார்த்துருப்பீங்க. அந்த செக்கில் எப்படி இருக்குங்கிறத அப்போ தெரியும். இல்லாட்ட கையில் வச்சுருந்தீங்கன்னா பாருங்கள், செக்கில் என்ன எழுதியிருக்கும், மேலே பேங்க் நேம் எழுதியிருக்கும், அடுத்த வரியில் டேட்டு போடுறதுக்கு இடம் இருக்கும், அதுக்கு அடுத்த வரியில் பே டு அப்படின்னு பேர் எழுதியிருக்கும், கீழே அமௌண்ட் எழுதணும், கீழே கையெழுத்து போடணும். பே டுன்னு பேரும் அமௌண்ட்டும் எழுதி நம்ம கீழே கையெழுத்து போடுவோம். இதுதான் cheque. அந்த செக்கோட டெஃபினிஷனை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். Cheque is a bill of exchange drawn on a specified banker, not expressed to be payable otherwise than on demand, and includes the electronic image and truncation check and a check in electronic form. இந்த மேலே உள்ளதை மட்டும் எடுத்துக்கலாம். Cheque is a bill of exchange, அதாவது பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சில் ஒரு வகை தான் cheque.
Bill of எக்ஸ்சேஞ்சுங்கிறது ஒரு பெரிய கேட்டகரி, அதில் ஒரு வகை cheque. இதுக்கு ரெண்டு condition. Drawn on a specified banker. ஒரு bill of exchange ஒரு டிராயர் பேங்கர் மேலே எழுதியிருந்தா அது செக் ஆகும். Not payable otherwise than demand. நீ அங்கே போய் கொடுத்தாதான் பணம் வாங்க முடியும், கேட்காம அவங்களா கொண்டு வந்து தர மாட்டாங்க. செக்கில் பேட்டுன்னு போட்டு எழுதி கை கொடுத்தாங்கன்னா இவங்க கொண்டு போய் பேங்கில் கொண்டு கொடுக்கணும். இது அப்போது செக்கோட டெஃபனிஷன் என்னன்னா, cheque is a bill of exchange. Bill of எக்ஸ்சேஞ்சில் ஒரு வகை cheque, அதில் ரெண்டு அடிஷனல் கண்டிஷன். இந்த bill of exchange எழுதி இருக்கிறது ஒரு பேங்கர் மேலே. இந்த bill of exchange not otherwise payable on demand. On demand மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. பேங்குக்கு cheque pay A after 30 days அப்படின்னு எழுதி கொடுக்க முடியாது. அப்படிதான் கண்டிஷன் என்னன்னா, ரெண்டு கண்டிஷன், பேங்கர் மேலே எழுதியிருக்கணும், ஆன் டிமாண்டாக இருக்கணும். Not express to be payable otherwise than demand, on demand. இது ஆர்டராகவும் இருக்கலாம், பேரராகவும் இருக்கலாம். அப்போது செக்குங்கிறது ஒரு bill of exchange அப்படிங்கிறது முடிவாயிட்டு. இனி அப்போ bill of எக்ஸ்சேஞ்சுன்னு என்னன்னு நம்ம பார்க்கணும். Bill of exchange செக்ஷன் 5ல சொல்லுதாங்க. Bill of exchange. Bill of exchange is an instrument in writing. Promissory நோட்ல சொன்ன மாதிரி தான் இங்கேயும் வருது. Containing an unconditional order. Promissory நோட்ல containing an unconditional undertaking இருந்தது, இங்க unconditional order signed by the maker, signed by the maker, directing a certain person to pay a certain sum of money to the order of certain person or to the bearer of the instrument. ஒரு தடவை கூட படிக்க. A bill of exchange is an instrument in writing containing an unconditional order signed by the maker. Number 3, 4, directing a certain person. 5, to pay a certain sum of money. 6, to or to the order of certain person or to the bearer of the instrument. இனி ஒவ்வொரு பாயிண்டா பார்க்கலாம். Number 1, instrument in writing. அங்கே பார்த்தது, அதனால் எக்ஸ்ட்ரா பார்க்க வேண்டாம். எழுதியிருக்காங்க, கையெழுத்து போட்டிருக்காங்க. Containing an unconditional order to pay. அது என்ன ஆர்டர்? அங்கே வந்து அண்டர்டேக்கிங்காக இருந்தது, இங்கே ஆர்டர். எப்படி வருதுன்னு சொன்னால், ப்ராமிசர் நோட்டை யார் எழுதுவாங்கன்னு சொன்னால் கடன் வாங்கினவன் எழுதுவான். கடன் வாங்கினவன் நான் உனக்கு 5000 ரூபாய் 30 தினங்கள் பிறகு தருகின்றேன் அப்படின்னு எழுதி கொடுத்தாங்கன்னா promissory note. I promise to pay 5000 rupees after 30 days கையெழுத்து போட்டாச்சு. இது ப்ராமிசர் நோட்டு. அவர் வாங்கி அடுத்தவர் வாங்கி கையில் வச்சுட்டு போயிடுவார்.
I promise to C pay C rupees 5,000 rupees is a promissory note. இப்போ bill of exchange சொன்னால் மாறி வருது. கடன் கொடுத்தவர் எழுதுவார், ஆன் டிமாண்ட் பே அல்லது after 30 days pay rupees 5,000 to me or order அப்படின்னு கீழே எழுதுவார். இது என்னது? ஆர்டர். கடன் கொடுத்தவனுக்கு ஒரு order. After 30 days pay to me rupees 5,000 ருபீஸ்னு எழுதி ஆர்டர் போடுறாரு. கீழே அவர் என்ன செய்யணும்னா அக்செப்டட் அப்படின்னு எழுதணும். இதான் பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சுக்கும் ப்ராமிசர் நோட்டுக்கும் உள்ள ஒரு கம்பேரிசன். ப்ராமிசர் நோட்டை எழுதுறது கடன் கொடுத்தவர், கடன் வாங்கினவர். கடன் வாங்கினவர் டாக்குமெண்ட்டை மட்டும் எழுதாரு, அதில் அக்செப்டன்ஸ் தேவையில்லை. இங்கே இவர் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் எழுதுறாரு, after 30 days pay to me அப்படின்னு எழுதி ஆர்டர் எழுதி கீழே கையெழுத்து போடுறாரு. ஆர்டரு கடன் கொடுத்தவர் ஆர்டர் போடுறாரு, கடன் வாங்கினவர் கீழே கையெழுத்து போடுறாரு. அது போக வேற ஒரு விஷயம் என்னன்னா, ப்ராமிசர் நோட்டில் எப்பவுமே கடன் கொடுத்தவனுக்கு ஒன்று தான் இருக்கும். இங்கே சில சமயங்களில் 3 ஆட்கள் கூட வருவாங்க. கடன் கொடுத்தவர் ஆர்டர் கொடுப்பாரு, கடன் வாங்கினவர் அக்செப்ட் பண்ணுவார், இன்னொருத்தருக்கு கொடுக்க சொல்லி ஒரு ஆர்டர் போட்டுருவார். உதாரணத்துக்கு நம்ம செக்கை எடுத்துக்கலாம். நம்ம cheque எழுதுறோம். cheque எழுதுறது யார் மேலே? பேங்கர் மேலே. பேங்க்காரங்க நம்ம பணத்தை கையில் வச்சுருக்காங்க, அதனால தான் கொடுக்க போகிறாங்க. நம்ம கடன் கொடுத்தவங்க பேங்க்காரர் வந்து கடன் வாங்கியிருக்காரு நம்மகிட்ட, ஏன்னா நம்ம பணம் அங்கே இருக்கிறதுனால இன்னொருத்தர் பேருக்கு நம்ம கொடுக்க சொல்லி கூட cheque எழுதலாம். நம்ம cheque எழுதும், பே டு மீ ருபீஸ் அப்படின்னு எழுதியிருக்கோம். அப்போ நம்ம தான் டிராயர், நம்ம தான் பேயி. டிராயி யாரு? பேங்கர். பேங்குக்காரங்க பணம் கொடுக்கணும் நமக்கு. அப்படி இதே விஷயத்த நான் மாற்றி எழுதலாம். பே டு சி அப்படின்னு எழுதி கீழே கையெழுத்து போட்டோம்னா சி வந்து பேய் ஆகுறாரு, டிராயர் வந்து நம்ம, டிராயி வந்து பேங்க். அப்போ பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சில் 3 வரலாம், 3 பார்ட்டிஸ். எப்படின்னு சொன்னால் கடன் கொடுத்தவர் ஒன்று எழுதுது, கடன் வாங்கினவர் அக்செப்ட் பண்ணுவார், மூணாவது ஆளுக்கு கொடுக்க சொல்லி ஆர்டர் கொடுக்குது. ஏ பிக்கு கடன் கொடுத்துருக்காருன்னா அவர் bill of exchange எழுதும்போது after 30 days pay to C rupees 5,000 அப்படின்னு எழுதி கடன் கொடுப்பாரு. கடன் கொடுத்தவர் கையெழுத்து போடுவார், கடன் வாங்கினவர் அக்செப்ட் பண்ணுவார். அப்போ பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சில் 3 பேர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ப்ராமிசர் நோட்டில் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. இதுலையும் ஆர்டருக்கு கொடுக்கலாம், அதுலேயும் கொடுக்கலாம். அப்போ ரெண்டுக்கும் டிஸ்டிங்ஷன் நம்ம பார்த்தோம்னா ரெண்டில் ப்ராமிசர் நோட்டில் 2 பார்ட்டி இருப்பாங்க, பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சில் 3 பார்ட்டி இருப்பாங்க, அல்லது 2 பார்ட்டி இருப்பாங்க.
டிராயே பேயாவும் இருந்துக்கிட்டாங்கன்னா ரெண்டு பார்ட்டி தான் இருப்பாங்க. பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சில் ஆர்டர் டு பே, இதில் promise to pay. Bill of எக்ஸ்சேஞ்சில் அக்செப்டன்ஸ் வேணும். ஏன்னு சொன்னால் இவர் கொடுக்க ஆர்டர் அவர் நான் சம்மதிக்கிறேன்னு எழுதி கொடுத்தாதான் அதுக்கு வேலிடிட்டி வருது. இவர் கொடுக்க ஆர்டர் நான் சம்மதிக்கலைன்னு சொல்லிட்டாருன்னா நான் கையெழுத்து போட முடியாது அப்படின்னு சொன்னால் that is a dishonour. அப்படி dishonour by non acceptance. Dishonour இவர் கொடுக்க ஆர்டருக்கு அவர் இப்போ ஆர்டர் கொடுத்துருக்காரு, ஆஃப்டர் 30 டேஸ் பே அப்படின்னு ஆர்டர் கொடுத்துருக்காரு. அவர் அக்செப்டட்னு கொடுத்துட்டு அன்னைக்கு தேதி கொடுக்கலன்னா டிஸ்ஆனர் பை நான் பேமெண்ட்டு. இவர் கொடுக்க ஆர்டரையே அவர் அக்செப்ட் பண்ணலைன்னா டிஸ்ஆனர் பை நான் அக்செப்டன்ஸ் அப்படின்னு. இதெல்லாம் ப்ராமிசர் நோட்ல இல்லை. ஏன்னு சொன்னால் அவன் தானே எழுதியே கொடுக்காங்க, ஐ ப்ராமிஸ் டு பே அப்படின்னு எழுதி கொடுக்கையில இந்த அக்செப்டுங்கிறது வரல. இனி செக்குக்கும் பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சுக்கும் என்ன வித்தியாசம்? பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சோட ஒரு வகை தான் cheque. செக்குங்கிறது drawn on a specified banker. அப்போ செக்குங்கிறது டிராயர் வந்து எப்போவுமே, டிராயி வந்து எப்போவுமே பேங்க்கு தான். பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சில் யார் வேணாலும் இருக்கலாம், ஆன் டிமாண்டாக தான் இருக்க முடியும் cheque. மற்றது ஆன் டிமாண்டு கிடையாது. அப்புறம் பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் பேமெண்ட்டுக்கு கிரேஸ் டேஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஒரு பில்லு டியூ ஆயிட்டுனா இப்போ 30 நாள் சொல்லுதோம்னா அந்த போக ஒரு 3 நாள் கிரேஸ் பீரியட்னு பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சில் கொடுப்பாங்க. செக்கில் அந்த மாதிரி கொடுக்கறதில்ல. cheque டிசானர் ஆச்சுன்னா அவங்க உடனே ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, செக்குக்கு பணம் இல்லை அப்படின்னு கொடுத்துடலாம். ஆனால் பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சில் டிசானர் ஆச்சுன்னா அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, நோட்டிங், ப்ரொட்டஸ்டிங் அதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நோட்டீஸ் ஆஃப் டிசானர் வந்து பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் டிசானர் ஆச்சுன்னா எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுக்கணும். செக்கில் அப்படி கொடுக்கணும்னு இல்லை, கடைசியாக யார் கையில் வச்சுருக்கானோ அவன் பார்த்துக்கிடுவாங்க. செக்கை வந்து கிராசிங் பாசிபிலிட்டி இருக்குது. அப்படி கிராசிங் பண்ணோம்னா நம்ம அந்த அக்கௌண்ட்டு வேற ஒரு அக்கௌண்ட்டில் தான் கொண்டு போய் அதை போட முடியும். அந்த மாதிரி கிராசிங் பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சில் அப்படி இல்லை. அப்போ நம்ம இப்போ 3 விஷயத்தை பார்த்துருக்கோம்: cheque, bill of exchange, promissory note. செக்குங்கிறது promissory note bill of எக்ஸ்சேஞ்சோட ஒரு வகைங்கிறத பார்த்தோம். ப்ராமிசர் நோட்னா I promise to pay ₹5,000 அப்படின்னு கடன் வாங்கினவர் எழுதி கடன் கொடுத்தவர்கிட்ட கையில் கொடுத்துருந்தாரு, ப்ராமிஸ் கொடுக்காரு. பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சில் அவர் ஆர்டர் கொடுக்காரு, கடன் கொடுக்கவர், நீ எனக்கு 30 நாள் கழிச்சு பணம் கான்னு சொல்லுதார். இவர் எஸ் அக்செப்டட் அப்படின்னு இவர் எழுதி கொடுக்காரு. அது பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச். இதே பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் ஒரு பேங்க் மேலே எழுதி அது ஆன் டிமாண்டாக மட்டும் இருந்தது அப்படின்னு சொன்னால் அது ஒரு செக். அடுத்த செஷனில் வேற ஒரு டீட்டெயிலை பார்க்கலாம்.